நல்லூரில் அமைய உள்ள
அலங்காநல்லூர் அமைய உள்ள
ஏறு தழுவல் திடலுக்கு
ஏறு தழுவல் திடலுக்கு
பாண்டிய நெடுஞ்செழியன் பெயரை சூட்டு, பெயரை சூட்டு,
பாண்டியன் நெடுஞ்செழியன் பெயரை சூட்டு, பெயரை சூட்டு.
ஆரிய படையை வென்று
ஆரிய படையை வென்று
தமிழன் வீரம் காத்திட்ட மா மன்னன் நெடுஞ்செழியன் பெயரை சூட்டு, பெயரை சூட்டு,
தமிழர் வீரம் காத்திட்ட மா மன்னன் நெடுஞ்செழியன் பெயரை சூட்டு, பெயரை சூட்டு.
அலங்காநல்லூரில் அமைய உள்ள
அலங்காநல்லூரில் அமைய உள்ள
ஏறு தழுவல் திடலுக்கு
ஏறு தழுவல் திடலுக்கு
பாண்டியன் நெடுஞ்செழியன் பெயரை சூட்டு, பெயரை சூட்டு,
பாண்டியன் நெடுஞ்செழியன் பெயரை சூட்டு, பெயரை சூட்டு. தேசிய அமைப்புகள் சார்பாக என்னுடைய பேர் கதிர்நிலவன். இப்போது தமிழக அரசு வந்து 24ஆம் தேதி வந்து புதிதாக அலங்காநல்லூர் அருகே உள்ள கீழக்கரை என்னுமிடத்திலே ஜல்லிக்கட்டு அரங்கத்தை திறக்க இருப்பதாக அறிவித்திருக்கிறது. அந்த அரங்கத்திற்கு கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம் என்று பெயர் சூட்டியிருக்கிறது. இந்த அரங்கத்தின் பெயர் சூட்டுவதற்கு முன்பாக நாங்கள் தமிழ் தேசிய அமைப்புகள் சார்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே போய் பெயர் மதுரையை ஆண்ட ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் பெயரை சூட்ட வேண்டும் என்று நாங்கள் மனு கொடுத்தோம். மனு கொடுத்த பிறகு அந்த கருத்தை பரிசீலிப்பதாக உறுதியளித்த மாவட்ட ஆட்சியர் நிர்வாகம் இப்போது கருணாநிதி பெயரை சூட்டுவதாக அறிவித்திருக்கிறது. கருணாநிதி பெயர் சூட்டுவதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன் என்று சொன்னால், ஜல்லிக்கட்டு போராட்டம் என்பது ஒட்டுமொத்த தமிழர்கள் நடத்திய போராட்டம். மாணவர்கள், தொழிலாளர்கள் என்று அனைத்து மக்களும் இணைந்து நடத்திய போராட்டம். தமிழக அரசு என்ன செய்திருக்க வேண்டும்? அனைத்து கட்சி குழுவை கூட்டி ஜல்லிக்கட்டு அரங்கத்திற்கு என்ன பெயரை வைக்கலாம் என்று முடிவு செய்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட முடிவை எடுக்காமல் தன்னிச்சையாக கருணாநிதி பெயரை அறிவித்திருப்பது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நாங்கள் வந்து ஏன் மதுரையை சொல்கிறோம் என்று சொன்னால், மதுரையை ஆண்ட பாண்டிய நெடுஞ்செழியன் என்பவன் முத்தமிழ் வளர்த்த மன்னன் மட்டுமல்ல, சங்கம் வைத்த மன்னன் மட்டுமல்ல, ஏறுதழுவல் விளையாட்டை பாண்டியர்கள் விளையாட்டாக இந்த மண்ணிலே உருவாக்கி அந்த காலத்தை தொடர்ந்து பாதுகாத்து தமிழர் கையிலே அளித்திருக்கிறான். அதன் அடிப்படையிலே நமக்கு ஆரியம் வந்து அன்றைய காலகட்டத்திலே இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு முன்பாக பீட்டா அமைப்பு மூலமாக தடை செய்தது. ஜல்லிக்கட்டு காலையில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்க தடையை ஏற்படுத்தினார்கள். அந்த ஆரியம் வந்து சதி செய்த காரணத்தால் அன்றைக்கு ஆரியத்தை எதிர்த்து மன்னர்களை வென்றெடுத்தவன் ஆரிய படை கடந்த பாண்டியன் நெடுஞ்செழியன். அவனுடைய பெயரை இந்த ஜல்லிக்கட்டு அரங்கத்திற்கு சூட்டுவதுதான் பொருத்தமாக இருக்கும் என்று சொல்லி எங்களுடைய தமிழ் தேசிய அமைப்பு சார்பாக நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். உடனடியாக தமிழக அரசு மறுபரிசீலனை செய்து கலைஞர் கருணாநிதி பெயரை நீக்கிவிட்டு ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் பெயரை சூட்ட வேண்டுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
தமிழனே, தமிழனே,
தமிழனே, தமிழனே,
மானக்கேடு, மானக்கேடு,
மானக்கேடு, மானக்கேடு.
மதுரை ஆண்ட பாண்டியனுக்கு
மதுரை ஆண்ட பாண்டியனுக்கு
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த
மதுரை ஆண்ட பாண்டியனுக்கு
மதுரை ஆண்ட பாண்டியனுக்கு
மதுரை மண்ணில் இடமில்லையா?
மதுரை மண்ணில் இடமில்லையா?
மதுரை மண்ணில் இடமில்லையா?
மதுரை மண்ணில் இடமில்லையா?
வெக்கக்கேடு, வெக்கக்கேடு,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
மான தமிழா, மானத்தமிழா,
மான தமிழா, மான தமிழா,
மானக்கேடு, மானக்கேடு,
மானக்கேடு, மானக்கேடு.
கருணாநிதிக்கு, கருணாநிதிக்கு
கருணாநிதிக்கு, கருணாநிதிக்கு
நூற்றாண்டு விழாவாம், தமிழ்நாடெங்கும், தமிழ்நாடெங்கும்,
நூற்றாண்டு விழாவா. தமிழ்நாடெங்கும், தமிழ்நாடெங்கும்
கருணாநிதியின் பெயராம்.
கருணாநிதியின் பெயரா.
முதல்வரே, முதல்வரே,
முதல்வரே, முதல்வரே,
திராவிட முதல்வரே,
திராவிட முதல்வரே,
உங்கள் சொத்தா, உங்கள் சொத்தா,
உங்கள் சொத்தா, உங்கள் சொத்தா,
தமிழ்நாடு என்ன உங்கள் சொத்தா,
தமிழ்நாடு என்ன உங்கள் சொத்தா.
முதல்வரே, முதல்வரே,
முதல்வரே, முதல்வரே,
திராவிட மாடல் முதல்வரே,
திராவிட மாடல் முதல்வரே,
யார் சொத்து, யார் சொத்து,
யார் சொத்து, யார் சொத்து,
தமிழ்நாடு என்ன உங்க அப்பன் சொத்தா,
தமிழ்நாடு என்ன உங்க அப்பன் சொத்தா,
தமிழ்நாடு என்ன உங்க அப்பன் சொத்தா,
தமிழ்நாடு என்ன உங்க அப்பன் சொத்தா.
கருணாநிதி பெயரை சூட்ட
கருணாநிதி பெயரை சூட்ட
தமிழ்நாடெங்கும், தமிழ்நாடெங்கும்,
தமிழ்நாடெங்கும், தமிழ்நாடெங்கும்
கருணாநிதியின் பெயரை சூட்ட
கருணாநிதியின் பெயரை சூட்ட
தமிழ்நாடு என்ன உங்க அப்பன் சொத்தா,
தமிழ்நாடு என்ன அப்பன் சொத்தா.
வெக்கக்கேடு, வெக்கக்கேடு, தமிழர்களே, தமிழர்களே,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு. தமிழர்களே, தமிழர்களே,
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த,
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த,
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த,
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த
மதுரை ஆண்ட பாண்டியனுக்கு,
மதுரை ஆண்ட பாண்டியனுக்கு
மதுரை மண்ணில் இடமில்லையா,
மதுரை மண்ணில் இடமில்லையா,
மதுரை மண்ணில் இடமில்லையா,
மதுரை மண்ணில் இடமில்லையா.
பெயரை சூட்டு, பெயரை சூட்டு,
பெயரை சூட்டு, பெயரை சூட்டு,
பெயரை சூட்டு, பெயரை சூட்டு,
பெயரை சூட்டு, பெயரை சூட்டு.
தமிழக முதல்வரே, தமிழக முதல்வரே,
தமிழக முதல்வரே, தமிழக முதல்வரே,
தமிழக முதல்வரே, தமிழக முதல்வரே,
தமிழக முதல்வரே, தமிழக முதல்வரே,
அலங்காநல்லூரில் அமைய உள்ள,
அலங்காநல்லூரில் அமைய உள்ள
ஏறு தழுவல் திடலுக்கு,
ஏறு தழுவல் திடலுக்கு
மா மன்னன் நெடுஞ்செழியன்,
மா மன்னன் நெடுஞ்செழியன்
ஆரிய படையை வென்றெடுத்த,
ஆரிய படையை வென்றெடுத்த
மா மன்னன் நெடுஞ்செழியன்,
மா மன்னன் நெடுஞ்செழியன்
பெயரை சூட்டு, பெயரை சூட்டு,
பெயரை சூட்டு, பெயரை சூட்டு.
விளையாடாதே, விளையாடாதே,
விளையாடாதே, விளையாடாதே,
விளையாடாதே, விளையாடாதே,
விளையாடாதே, விளையாடாதே.
திராவிட மாடல் முதல்வரே,
திராவிட மாடல் முதல்வரே,
தமிழர்களின் பண்பாட்டு விடயத்தில்,
தமிழர்களின் பண்பாட்டு விடயத்தில்
விளையாடாதே, விளையாடாதே,
விளையாடாதே, விளையாடாதே.
தமிழர்களே, தமிழர்களே,
தமிழர்களே, தமிழர்களே,
அணி திரள்வோம், அணி திரள்வோம்,
அணி திரள்வோம், அணி திரள்வோம்.
மெரினா காட்டிய புரட்சி பாதையில்,
மெரினா காட்டிய புரட்சி பாதையில்
ஏறு தழுவலுக்கு ஆதரவாக,
ஏறு தழுவலுக்கு ஆதரவாக
மெரினா காட்டிய புரட்சி பாதையில்,
மெரினா காட்டிய புரட்சி பாதையில்
நெடுஞ்செழியன் பெயரை சூட்ட,
நெடுஞ்செழியன் பெயரை சூட்ட
அணி திரள்வோம், அணி திரள்வோம்,
அணி திரள்வோம், அணி திரள்வோம்,
அணி அணியாய் அணி திரள்வோம்,
அணி அணியாய் அணி திரள்வோம்.
அணி.